திமுக என்பது முழுக்க முழுக்க வெறுப்பை மட்டுமே விதைத்து அறுவடை செய்யக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் அதுபோன்று அண்ணா திமுக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக வெறுப்பை விதைப்பதோ, பகைமையை வளர்த்தெடுத்து அதன் மூலம் அறுவடை செய்ய நினைப்பதோ அதிமுகவில் ஒப்பு நோக்குகிற பொழுது கிடையாது. அந்த வகையில் நாம் அதிமுகவை பாராட்டலாம். திராவிட முன்னேற்ற கழகம் உதட்டளவில் தேசியம் பேசினாலும், இந்திய ஒருமைப்பாடு குறித்து பேசினாலும், எப்பொழுது ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று ஒன்றுக்கு ஆயிரம் முறை அது சொல்ல தொடங்குகிறதோ அப்பொழுது அதனுடைய அடிநிலையில் இருப்பது தேச விரோத கொள்கைதான், பிரிவினை வாதம்தான். வாய்ப்பு கிடைத்தால் தமிழகம் தனியாக பிரிந்து தமிழகத்தில் சர்வாதிகாரியாக ஸ்டாலின் வந்து உட்காரக்கூடிய ஒரு சூழல் தானாக கனிந்தால், அந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும்.